போடுறது வந்து மெட்டல் ரோடு.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் 8 ஆண்டுகளில் 42,000 குடியிருப்புகளுக்கு குழாய் மூலம் இயற்கை எரிவாயு இணைப்புகள் வழங்கப்பட உள்ளது. மண்டல தலைவர் இசக்கிமுத்து பூமாரி செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். ராமநாதபுரத்தில் ஏஜிபி பிரதம் நிறுவன மண்டல தலைவர் இசக்கிமுத்து பூமாரி செய்தியாளர்களிடம் கூறுகையில், ராமநாதபுரத்தில் ஏஜிபி பிரதம் நிறுவனம் சார்பில் வீடுகளுக்கு குழாய் மூலம் இயற்கை எரிவாயு இணைப்புகள் வழங்கிடும் பணிகள் நடைபெற்று வருகின்றது. முதற்கட்டமாக பட்டணம் காத்தான், சர்க்கரைக்கோட்டை ஆகிய 2 ஊராட்சிகளில் 10,000 வீடுகளுக்கு குழாய் மூலம் இயற்கை எரிவாயு வழங்கிட குழாய்கள் பதிக்கப்பட்டுள்ளது. இதில் 1500 வீடுகளுக்கு இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளது. ராமநாதபுரம், ராமேஸ்வரம், பரமக்குடி நகரில் குழாய் மூலம் இயற்கை எரிவாயு வழங்கும் விரிவாக்க திட்டத்தை அறிவித்தது. இதன் மூலம் அடுத்த 8 ஆண்டுகளில் 41,000 வீடுகளுக்கு குழாய் மூலம் இயற்கை எரிவாயுவை வழங்க இலக்கு நிர்ணயித்துள்ளது. ராமநாதபுரத்தில் உள்ள வீடுகளுக்கு குழாய் மூலம் எரிவாயு வழங்கும் பணியை மே 3 வரை நீட்டித்துள்ளது. இச்சிறப்பு திட்டத்தில் முன்பணம் இன்றி இலவச இணைப்பு கொடுக்கப்படுகிறது. ராமநாதபுரம் நகராட்சி பகுதியில் குழாய் மூலம் இயற்கை எரிவாயு இணைப்புகள் வழங்கிட அனுமதி பெறப்பட்டுள்ளது. இதற்கான பணிகள் நடைபெறவுள்ளது. 8 ஆண்டுகளுக்குள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் 42,000 வீடுகளுக்கு இயற்கை எரிவாயு இணைப்புகள் வழங்கிடும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. எல்பிஜி கேஸ் இணைப்பு ஒப்பிடுகையில் 30% கட்டணம் குறைவாக இருக்கும். இதனால் பொதுமக்கள் அதிக அளவில் பயன்பெற உள்ளதாக தெரிவித்தார்.
உலக அளவில் மாசுபாட்டை குறைப்பதற்காகவும் காற்றின் தரத்தை எரிவாயு ஒரு பாதுகாப்பான எரிபொருளாகும். இயற்கை எரிவாயு காற்றை காட்டிலும் லேசானது என்பதால் எல்பிஜியை போன்று எளிதில் கீழே நிலப்பரப்பில் படியாமல் தீங்கு விளைவிக்கிற வாயு அல்ல. மாறாக இயற்கை எரிவாயு விரைவாக வெளியேறிவிடும் என்பதால் எல்பிஜியுடன் ஒப்பிடுகையில் பாதுகாப்பானது. குழாய் இயற்கை எரிவாயு.
தமிழ்நாட்டில் நம்ம கம்பெனி, அதாவது ஏஜிஎன்பி வந்து கிட்டத்தட்ட 5-6 மாவட்டத்தில் இருக்கும். அதாவது காஞ்சிபுரம், ராமநாதபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர் இந்த மாவட்டத்தில் எல்லாம் நம்ம இருக்கோம். மற்ற மாவட்டத்தில் வேறு கம்பெனி இருக்காங்க, வேறு எல்லா இடத்துலையும். ஆனால் இப்போ எல்லா தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் இருக்கு. இப்போ நம்ம வந்து இங்கே ராமநாதபுரத்தில் இந்த பைப்பு கொடுக்கறதுக்காக வேண்டியான வேலையை ஆரம்பித்து இப்போ கொடுத்துட்ருக்கோம். இது இப்போ இன்றைக்கி இப்போ கரண்ட்லி சக்கரக்கோட்டை, பட்டினக்காத்தான் பஞ்சாயத்துகளில் கேஸ் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்தால சிட்டிக்குள்ளாலையும் நம்ம கொடுக்க போகிறோம். கொடுத்துருவோம் கூடிய சீக்கிரத்தில். அங்கேயும் நம்ம வேலையை ஆரம்பிச்சிருக்கோம். இந்த நெட்வொர்க் பைப் லைன் போடுறத வேலையை ஆரம்பிச்சிருக்கோம். அங்கேயும் நம்ம வந்து இன்னும் ஒரு 2 மாதத்தில் கொடுத்துருவோம். அது போக இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்கீம் வந்து ஒரு திட்டம் வந்து உருவாக்கியிருக்கோம். அந்த திட்டத்தின்படி இந்த 2 மாதத்துக்குள்ளால, அதாவது 31 மே வரைக்கும் கேஸ் எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து முதல்ல ஒரு 400 ரூபா கட்டி ரெஜிஸ்டர் பண்ணி கேஸ் வாங்கிக்கலாம். அப்புறம் அதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து 600 ரூபாய்க்கு பெருமானம் உள்ள கேஸ் வந்து முதல் மாதத்தில் அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு பில்லு போட மாட்டோம். இந்த ஸ்கீம் வந்து 31 மே வரைக்கும் இருக்கும்.
இப்போ நீங்கள் எல்பிஜிக்கும் நமக்கும் உள்ளது பார்த்தீங்கன்னா, எல்பிஜியும் நம்ம இந்த மீத்தேன் கேஸுக்கும் இதில் வந்து மீத்தேன் கேஸில் சேஃப்டி ரொம்ப அதிகம். அது வந்து காற்றை விட இலகுவான இருக்கிறதுனால அது காற்றில் சீக்கிரம் கலந்துரும். அதோடைய காற்றுல இருந்து இந்த தீப்பிடிக்கக்கூடிய மற்ற அந்த இதெல்லாம் கொஞ்சம் கம்மி. அது.